Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு நேற்று வந்து உலகம் முழுக்க மிக பிரம்மாண்டமான முறையில் படம் வெளியாச்சு. இந்த படம் வந்து கலவையான விமர்சனங்களுக்கெல்லாம் அஜித் ரசிகர்கள் வந்து பெரும்பாலும் வந்து படம் சூப்பர் படம்லாம் பொதுவான பெண்கள் கூட இந்த வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சார் உண்மையிலேயே வந்து கணவனை நேசிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி மனைவியை நேசிக்கக்கூடியவங்க தான் சார் இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து சிலர் வந்து கருத்தை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் அதுவும் ஒரு விதத்துல உண்மைதான். ஒரு மனைவி வந்து எந்த விதத்துல இருந்தா கூட எப்பவுமே தான் மனைவி தான் முக்கியம் நினைக்கிற ஒரு ஹஸ்பண்ட் தன் மனைவிக்காக காப்பாத்துற மாதிரி விஷயங்களை கையாளுறாரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வந்து சில நிறைய பெண்களே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டுறாங்க. சரி, அதெல்லாம் நம்ம தனிப்பட்ட விஷயங்கள், அதெல்லாம் நம்ம விட்டுலாங்க. நாம இப்ப என்ன பேச வரோம் அப்படின்னா, விடாமுயற்சி திரைப்படத்துடைய வசூல் விவரம் என்ன. ஆள் ஆளுக்கு ஒரு முதல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகி முதல்ல செலிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு படத்தை பார்த்து கொண்டாடிட்டு அடுத்தது எங்க வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் தான் வருவாங்க. எல்லாருமே தெரியும் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் தான் வருவாங்க. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது முதல் நாள் வசூல் என்ன பண்ணியிருக்கு கிராஸ் அப்படின்ற மாதிரி இப்பவே வந்து நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு கலெக்ஷன் சொல்றாங்க. இந்த ஏரியால இவ்வளவு அதிகம், அந்த ஏரியால இவ்வளவு அதிகம்ன்றாங்க. நம்ம வந்து எப்பவுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து ஒண்ணுக்கு நாலு தடவை எல்லாருக்கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து வீடியோ வெளியிடுவோம் பாக்ஸ் ஆஃபீஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்றத. இந்த ப்ரொமோட் பண்றதுக்காக வந்து பொய்யான ஃபேக்கான ஒரு வசூல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஒண்ணுக்கு நாலு டிஸ்ட்ரிபியூட்டர், நாலு தேட்டர் ஓனர்ஸ், நாலு எக்ஸிபியூட்டர்ஸ், ப்ளஸ் ஜேர்னலிசம், ப்ளஸ் வந்து ட்விட்டர் அனலிஸ்ட், இவங்களுக்குள்ள எல்லாருக்கிட்டையுமே கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வெளியிடுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது விடாமுயற்சி முதல் நாள் தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பல தரப்பட்ட ஆட்கள் கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட் வரைக்கும் பண்ணியிருக்கோம்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன கெஸ் பண்ணு கடைசியா வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். என்னன்னா ஒரு இருபத்தி எட்டு கோடியிலிருந்து முப்பத்தைந்து கோடிக்குள்ள இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய கிராஸ். ஆனா எக்ஸாக்ட் ஃபிகர் வந்து எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு ஈவினிங் ஆயிடும் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு கோடி மினிமம், மேக்சிமம் வந்து முப்பத்தி அஞ்சு இல்லை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதுதான் வந்து விடாமுயற்சி திரைப்படத்துடைய தமிழ்நாடு வசூல் விவரம். இதுக்கு முன்னாடி வந்து என்ன படங்கள் சார் பண்ணியிருக்கா, அப்போ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் கிராஸ் கேட்டா நிச்சயமா இல்லை. ஏன்னா வலிமை திரைப்படம் இதை விட அதிகமாக பண்ணியிருக்கு. என்ன காரணம்னா வலிமை திரைப்படத்துக்கு தமிழகத்துல அதிகாலை காட்சிகள் இருந்தது. அதாவது அதிகாலை ஐந்து மணி காட்சிகள் வலிமை திரைப்படத்துக்கு இருந்தது. இந்த படத்துக்கு அதிகாலை காட்சிகள் கிடையாது. முதல் காட்சியை வந்து ஒன்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. சில அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான ஒரு நூறு இல்லை ஒரு எழுபது எண்பது அட்லீஸ்ட் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ் தான் அந்த ஒன்பது மணி ஷோ போட்டிருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து நார்மலாக ஷோ போட்டாங்க. பட் வலிமை வந்து அப்படி கிடையாது. நிறைய திரையரங்குகள் காலை ஐந்து மணி காட்சிகளும் இருந்தது. ஸோ இது இதனாலதான் வந்து வலிமையை விட அடுத்தது இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு. அஜித்க்கு வந்து ரெண்டாவது ஹையஸ்ட் கிராசர் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். சரி, அண்டை மாநிலங்கள் எப்படி இருக்கும்? எப்பவுமே தமிழ்நாட்டுல கிங் ஆஃப் அப்படின்னா அது அஜித் தான், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இங்கெல்லாம் என்ன என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியன் ரிலீஸோ இல்லை பைலிங்குவல் ரிலீஸ் பண்ண அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. தமிழ் படத்துல லேட்டாக பேரை வந்து டப்பிங்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? கேரளாவில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. இதுதான் வந்து கேரளாவுடைய எக்ஸாக்ட் கிராசர். ஏன்னா அந்த படத்துடைய ரைட்ஸ் என்ன வித்திருக்காங்கன்னு தெரியும். ஸோ முதல் நாளே ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி ரூபாய் வரை வித்திருக்காங்கன்னா, நாட்கள் செல்ல செல்ல இந்த திரைப்படம் வந்து கேரளாவில் வந்து ப்ராஃபிட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரைட்ஸே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வந்து ஒரு மூணு கோடி அந்த ரேஞ்சில் தான் வித்திருப்பாங்க. கேரளாவோட ரைட்ஸ் மூணு கோடி விற்கும் போது முதல் நாளே ரெண்டு கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து கிராஸ் எடுத்துச்சு. ஸோ நாட்கள் இந்த மூணு அடுத்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த நாட்கள்லாம் கடந்து போகும்போது என்ன ஆகும்னா, இந்த நான்கு நாட்களே வந்து இந்த திரைப்படம் வந்து அவருக்கு பிரேக் ஈவன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த படம் ப்ராஃபிட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பெரிய வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஸோ கேரளாவில் இதுதான் நிலைமை. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகா. எப்பவுமே வந்து அஜித்துக்கு வந்து ரஜினி விஜய்க்கு இணையல்ல, அதுக்கு மேலேயே கூட சில படங்கள் வந்து கர்நாடகாவில் ஓடி இருக்கு. அப்போ நல்லா பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டால் நிச்சயமா சார் கர்நாடகாவில் மட்டும் இந்த திரைப்படம் நான்கரை அதாவது நான்கு புள்ளி ஐந்து கோடியிலிருந்து ஒரு ஐந்து கோடி ரூபாய் வரை கர்நாடகாவில் இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. உண்மையை சொல்லணும்னா கர்நாடகாவில் ஒரு நல்ல ஒரு கிரேஸ் கிடைச்சிருக்கு. ஏன்னா இதுவரை இல்லாத அஜித் படங்களுக்கு இல்லாத காட்சி அமைப்புகள், ஸ்பெஷல் ஷோ காட்சிகள்லாம் இந்த திரைப்படத்துக்காக போட்டிருந்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ முதல் நாள் வந்து கர்நாடகா மாநிலங்களில் இந்த திரைப்படம் ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சுள்ளது. அடுத்தது எங்க வரும்னா ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால வந்து நம்ம படம் வந்து நம்ம பாகுபலி மாதிரி இல்லை வந்து கேஜிஎஃப் மாதிரி அப்புறம் ட்ரிபிள் ஆர் மாதிரி புஷ்பா டூ மாதிரி நம்ம அங்கே அவ்வளோ திரையரங்குகள் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி சிட்டியில் மட்டும் பண்ணுவாங்க. திருப்பதி அந்த மாதிரி ஹைதராபாத், செகந்திராபாத்து இல்லை தமிழர்கள் வாழ அதிகமாக வாழக்கூடிய இடங்கள் இங்கே தான் வந்து நம்ம தமிழ் படங்கள் அதிகமாக வெளியாகும். ஆனால் இப்போ நம்ம புஷ்பா டூ மாதிரி படங்கள் தமிழை டப் பண்ணி இங்கே தமிழ்நாட்டு மூலம் முழுக்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அங்கே வந்து படங்கள் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ஒன்றரை கோடியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் வரை இந்த திரைப்படம் வசூலித்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது முதல் நாள் இரண்டு கோடி. அதே மாதிரி கேரளாவிலையும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடி வரை வசூல் செய்துள்ளதாக சொல்றாங்க. ஸோ கேரளாவும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவும் ஒரே வசூல் தான் ஈவனா நீட்டி தந்திருக்கு. சரி, அடுத்தது எங்க பார்ப்பாங்கன்னா இந்த மாநிலங்களை தவிர்த்து இருக்கிற ஒரே இடம் என்னன்னா ரெஸ்ட் ஆஃப் இந்தியா. அதாவது இந்த நான்கு மாநிலங்களையும் தாண்டி இருக்கிற ஒரு இடம் எது? இந்த அதாவது ஹிந்தி பெல்ட் சொல்லலாம். நம்ம நம்ம இந்த நான்கு டிஸ்ட்ரிக்ட் சாரி நான்கு மாநிலம் விட்டிங்கன்னா அதுக்கு மேல் கொண்டு போற எல்லா மாநிலங்களும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா தான். மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹிமாச்சல பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் இந்தியா தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த இடங்கள்ல இந்த திரைப்படம் என்ன பண்ணியிருக்குன்னா அந்த இடங்கள்ல இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது அப்படின்ற மாதிரி வந்து செய்திகள் வந்து கிடைச்சிது எனக்கு. ஸோ இதுதான் வந்து இந்தியாவுடைய கிராஸ். நான் சொல்ற நெட் அமௌண்ட் கிடையாது, கிராஸ். அப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு முப்பது, ஒரு முப்பத்து முப்பத்தி ரெண்டு, கர்நாடகா ஒரு அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, ஆந்திரா மற்ற தெலுங்கானா ஒரு ரெண்டு முப்பத்தி ஏழு, கேரளா ஒரு ரெண்டு முப்பத்தி ஏழு, ரெண்டு முப்பத்தி ஒன்பது, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஒன்று, மொத்தம் வந்து ஒரு நாற்பதுன்னு வச்சுக்கலாம். இந்தியா இந்தியா கிராஸ் மட்டும் ஒரு நாற்பது, ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கூட போட்டுக்கலாமே. நீங்கள் மிகைப்படுத்தி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி ஓகே, நமக்கு வந்து எக்ஸாக்டாக சொல்கிறதா இருக்கும்ன்ட்டு சரி மிகைப்படுத்தியே சொல்கிறாங்க கூட வச்சுக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தைந்து கோடி தான் வந்து இந்தியாவுடைய விடாமுயற்சி படத்துடைய டே ஒன் ஓப்பனிங். சரிங்க. அதுக்கு அடுத்தது வந்து பெரிய மார்க்கெட் போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ், வெளிநாட்டு உரிமைகள். இந்தியா அந்த நம்ம உலக வரைபடத்தில் இந்தியா மேப்பை தவிர்த்து மற்ற நாடுகளில் எல்லா நாடுகள்லையுமே இந்த படத்தை ரிலீஸ் ஆன முதல் நாள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கோடியிலிருந்து இருபது கோடி ரூபாய் வரை இந்த திரைப்படம் வசூல் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதாவது எப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பணம் இருக்கு. மலேசியா ரிங்கிக்கும் சிங்கப்பூர் டாலருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா மொத்தமாக நம்ம கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் வந்த வசூல்களை வைத்து பார்க்கும்போது இந்தியன் மதிப்பீட்டில் முதல் நாள் விடாமுயற்சி திரைப்படம் பதினைந்திலிருந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தொரு கோடி இந்த ரேஞ்சில் தான் வந்து வெளிநாட்டு உரிமைகள், அதாவது வெளிநாட்டில் இந்த படம் வசூல் செய்துள்ளதாக வந்து சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் வந்து விடாமுயற்சி திரைப்படம் முதல் இந்த ஒரு நாளில் மட்டும் இந்தியா மற்றும் உலக அளவில் இந்த திரைப்படம் எவ்வளவு வசூல் செய்திருக்கோம் அப்படின்னு ஒரு கணிப்பு நம்ம இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது கோடி ரூபாய் வரை இந்த திரைப்படம் வசூல் செய்துள்ளது. இதுதான் வந்து முதல் நாள் வசூல் விவரம். சார் இதுக்கு முன்னாடி வந்து எந்த படம் சார் அதிகமாக பண்ணியிருக்கு, சார் இதுக்கு முன்னாடி எந்த படம் அதிகமாக பண்ணியிருக்கு, இது அஜித் படங்களே ஹையஸ்டா அப்படிலாம் கேட்குறாங்க நிறைய பேர். உண்மையை சொல்ல போனால் அஜித் நடித்த திரைப்படத்திலே இது வந்து அதிக முதல் நாள் உலகம் முழுக்க கணக்கு பண்ணும்போது அதிக வசூல் பண்ண படமா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து யுஎஸ்ஏ பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா போன படங்களை விட இந்த படம் வந்து நிறைய பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வரும்போது என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பா இந்த திரைப்படம் வந்து அஜித்தோட கெரியர்ல முதல் நாள் வசூல்ல அதிக வசூல் செய்த திரைப்படமா இது இருக்கும். முதல்ல நம்ம ஒரு அப்படி ஒரு கால்குலேட் போட்டு பார்த்தோம்னா ஒரு அறுபத்தைந்து கோடியிலிருந்து ஒரு எண்பது கோடி ரூபாய்க்குள்ள தான் டிஃப்ரெண்டே வரும். ஸோ மினிமம் அறுபத்தஞ்சு, ஒரு மேக்ஸிமம் எண்பது. நம்ம எப்படி வேணா வரிசைப்படுத்திக்கலாம். அது அவங்கவுங்க சௌகரியப்படுத்தி மிகைப்படுத்தி சொல்றவங்க சொல்லட்டும், இல்லை அஜித் எனக்கு பிடிக்காது கம்மியாக சொல்றவங்க சொல்லட்டும். நம்ம வந்து விசாரிச்ச வரைக்கும் இதுதான் உலக அளவில் இந்த திரைப்படம் வசூல் செய்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வந்திருக்கு. நம்ம கலெக்ட் பண்ண விஷயங்கள் மூலயமா சொல்றது தான். சார் என்ன சார் ஒரு சில நடிகர்கள் படம் வந்து அவ்வளோ பண்ணிருக்கு, என்ன சார் அவருக்கு இவரை ஃபேன் பேச வச்சிருக்காரு, இவருக்கு இவரை பேச. நம்ம வந்து இந்த வந்து போஸ்ட் அடிச்சு சொல்றது இல்லையோ இல்லை வந்து நான் தான் வந்து பெரிய ஆள் காட்டுறதுக்காக வந்து பேசுறதே கிடையாது. நாம எல்லா படங்களுக்குமே விசாரிச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க சொல்ற படங்கள் கூட நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். அந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நாங்கள் வெளியிட்டிருக்கோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வைத்து பார்க்கும்போது விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாள் மட்டும் உலகம் முழுக்க ஒரு எழுபதுலேருந்து எண்பது கோடி ரூபாய்க்குள்ளதான். இதுதான் முதல் நாள் உலக வசூல். இது எனக்கு என்னுடைய சோர்சஸ் மூலியமா நான் கலெக்ட் பண்ண செய்திகள்.
நீங்க வந்து ஆளாளுக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க சொல்றது தான் வந்து நானும் பொறுப்பாக முடியாது, அதை நான் இல்லைன்னு மறுக்கவும் முடியாது. அவங்கவுங்க சந்தோஷத்துக்காக எல்லாருமே அவங்க சந்தோஷத்துக்காக போட்டுப்பாங்க. இது ஒரு நடிகருக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுக்குமே போடுறது. நாம தொடர்ந்து வந்து எல்லா எந்த நடிகர் படமா இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன்றுக்கு நாலு வாட்டி செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து டீட்டெயில்ஸை கொடுப்போம். விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாள் எழுபதுலேருந்து எண்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. இதுதான் உலக அளவில் பண்ணுது. அடுத்தடுத்த நாட்களில் என்னென்ன வசூல் பண்ணும் அப்படின்ற விவரங்களையும் நாம இந்த வீக்கெண்ட் முடிஞ்ச உடனே திரும்ப ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ நம்ம போட தான் போகிறோம். அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. விடாமுயற்சி உண்மையில் வசூலிலும் விஸ்வரூப வெற்றி தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.